Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக அதிரடியாக சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பயங்கரமான விஷயமானது நடக்க போகுது. அது என்னங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஜூலை 17ஆம் தேதி கதிகலங்கக்கூடிய ஆடி மாத பிறப்பானது வரப்போகுது. இந்த ஆடி மாத பிறப்பில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆடி மாத பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தம்ப்நெயிலில் பார்த்தது போல் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்களுக்கு கதி கலங்கக்கூடிய ஆடி 1லிருந்து ஆடி முடிகிற வரைக்கும் எதெல்லாம் நடந்தே தீரும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கிரகநிலைகளால் என்னெல்லாம் நடக்க போகுது, நடக்கக்கூடியது எல்லாம் அதிர்ஷ்டமாக அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த 2024 ஆடி மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லையா என்பதை தெரிஞ்சு அதற்கேற்ப ஆடி மாதம் நடந்து பயனடைங்க. ஆடி மாதம் தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே தெய்வீகமான நாட்கள். 12 தமிழ் மாதம் இருக்குன்னா அந்த 12 தமிழ் மாதத்தில் ரொம்ப சிறப்புடைய தெய்வீகமான மாதம்னா அது இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். ஆடி மாதத்தை வந்து பெண்கள் எல்லாருமே வந்து கொண்டாடுவாங்க. ஆடி மாதத்தில் எல்லா ஊர்கள்லையுமே திருவிழா கோலாகலமாக நடக்கும். ஆடி மாதத்தில் சேலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய மாரியம்மன் கோவில் பண்டிகை பயங்கரமாக நடக்கும். ஸோ இந்த ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இல்லையா என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ ஆடி மாதத்தை பற்றி சிறப்பை வந்து முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல ஆடி மாத சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஆடி மாதத்தில் எல்லா ராசிகளுக்குமே பொற்காலமாக அமையும் என ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. மேலும் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சி ஆகும்போது ஒரு தமிழ் மாதமானது பிறக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதமும் தனி சிறப்பு வாய்ந்தது. இதில் ஆடி மாதம் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக கருதப்படுது. சூரிய பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஆடி மாதத்தில் எல்லா ராசிகளுக்குமே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய பேச்சு செயலில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்களானது ஏற்படும். அப்புறம் உங்களுடைய செல்வ நிலை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பாக இருக்கும். நிதி ஆதாயம் மெயினாக உங்களுக்கு அதிகம் உண்டாகும்.
நிறைய லாபம் சம்பாதிக்க வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள் இந்த ஆடி மாதம் பெறலாம். நிதி சார்ந்த சிரமங்கள் அனுபவித்திருப்பீங்கள்ல, அப்படி அனுபவித்த உங்களுக்கு அதிலிருந்து இப்போ முன்னேற்றமானது ஏற்படும். புத்திசாலித்தனமாக இந்த ஆடி மாதம் நீங்கள் முதலீடு செய்யணும். அப்படி முதலீடு செய்வதன் மூலம் நல்ல லாபத்தை நீங்கள் பெறலாம். உங்களுடைய பேச்சு மற்றும் செயலில் நேர்மறையான தாக்கத்தை பெறுவீங்க. உங்கள் செயலில் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்குது. அது உங்களுக்கு சிறப்பாக இந்த ஆடி மாதம் கை கொடுக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ இந்த ஆடி மாதம் இன்னும் உங்களுக்கு பல விஷயங்கள் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்பதை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆடி மாதம் என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க நீங்கள் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பார்க்கணுன்னா, நீங்கள் கடக ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் எந்த ஒரு லக்னத்தில் பிறந்திருந்தாலும் பார்க்கலாம். அதாவது எந்த நட்சத்திரத்துலனா உங்கள் ராசியும் லக்னமும் கடகம் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ தாராளமாக பார்க்கலாம். ஸோ கடகராசிக்காரங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிரகநிலை ஆடி மாதம் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ராசியில் சூரியன், ரணருணஸ்தானத்தில் கேது குரு சனி, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன், அயனசயன போகஸ்தானத்தில் ராகு புதன், இந்த மாதிரிலாம் கிரகங்கள் ஆடி மாதம் உங்களுக்கு வலம் வரப்போகுது. இந்த மாதிரி வலம் வரக்கூடிய கிரகங்களால் தான் ஆடி மாதம் உங்களுக்கு பலன் இப்படிலாம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. குடும்பத்தினருடன் அதிக பற்று கொண்ட மாதிரி ஆடி மாதம் நீங்கள் கடக ராசிக்காரங்க செயல்படணும். அப்படி இந்த ஆடி மாதம் செயல்படும் போது உங்களுக்கு நல்லது நடக்கும். குறிப்பாக இந்த ஆடி மாதம் இளைய சகோதரர்களோடு சின்ன சின்ன நெருடல்கள் இருக்கலாம். அதனால் இளைய சகோதரர்களோடு கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன குழப்பங்களையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்குது. அதுக்காக பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தது எல்லாமே மறையும். தாய் தந்தை ஆரோக்கியத்தின் மீது கவனமாக இருக்கணும். அவர்களுடைய மருத்துவ செலவிற்கு சிறிது தொகையை செலவழிக்க வேண்டியது வரும். அது நீங்கள் என்னதான் செலவை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கண்டிப்பாக உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மருத்துவ செலவு நீங்கள் பண்ணியே தீரணும் அப்படிங்கிறது ஆடி மாதம் உங்களுக்கு விதி. அதனால் மருத்துவ செலவு பண்ணும்போது அதை கஷ்டப்பட்டு பண்ணாமல் இஷ்டப்பட்டு பண்ணி உங்கள் தாய் தந்தையரை நல்லா ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளுங்க.
அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக இந்த ஆடி மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் விசேஷங்கள்லாம் உங்கள் மூலியமாக நடக்க வாய்ப்பு அதிகம். உங்கள் தைரியத்துக்கு இறைவனை வேண்டுங்க, அதுவே உங்களுக்கு போதும். பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் பிள்ளைகள் மேலேயே ரொம்ப கவனமாக இருக்கணும். முன்னோர்களை இந்த ஆடி மாதம் அமாவாசை தோறும் வழிபாடு வந்து கண்டிப்பாக செய்யணும். அவங்களோட மறைவிடங்களுக்கு நீங்கள் சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் அலர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலர்ச்சி ஏற்படாமல் இருக்க உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கி புதிய உத்வேகம் பிறக்கும். தந்தையாரோடு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து மறையும். தந்தையாரோடு மட்டும் பேசும்போது ஆடி மாதம் உங்கள் ராசினர் கவனமாக பேச வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் நினைத்த இடத்துல நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல அங்கீகரிக்கப்படுவீங்க. நீங்கள் ஒரு வேலையில் இருந்து அங்கே அங்கீகரிக்கப்படுவதும் நடக்கும். நீங்கள் நினைத்த இடத்துல நல்ல வேலையும் கிடைக்கும். ஸோ வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வேலைக்கும் ட்ரை பண்ணலாம். வேலையில் இருக்கிறவங்க அதே இடத்துல அங்கீகாரமும் கிடைக்கும். ஸோ உத்தியோகத்தில் இப்படி பாசிட்டிவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தொழில் செய்பவர்களுக்கு கூட லாபகரமான முதலீடுகள் வந்து யாரையும் நம்பி செய்ய வேண்டாம். உங்கள் மீது யார் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார்களோ அவங்கள நம்பி அவங்க சொல்கிறத கேட்டு முதலீடு செய்யணுமா. இது தொழில் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு சின்ன விஷயம். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு கடுமையாக உழைக்கிறதன் மூலிமா நல்ல முன்னேற வேண்டியது இருக்கா. நண்பர்களுடைய உதவியால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் இருக்குது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நல்லது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கணும் என்று கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட வெளியூர் பயணம் செல்ல வேண்டியது வருமா. மேலிடத்திலிருந்து முக்கிய பொறுப்புகள் உங்கள் கையில் வரும். சந்தோஷமான செய்தி வந்து சேரும். அதனால் வெளியூர் பயணம் செல்ல வேண்டியது வரும்போது எதையும் யோசிக்காமல் அரசியலில் இருக்கிறவங்க கடக ராசிக்காரங்க சென்று வாருங்க. மாணவர்கள் கூட பாதையில் விட்ட படிப்பை தொடர்றதுக்கு இப்போ ஆடி மாதம் முயற்சி பண்ணிங்கன்னா தொடர முடியும். படிப்பில் சாதனைகள் புரிய முயற்சி மேற்கொள்ளுங்க. உங்கள் சாதனை புரிய முயற்சி கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். நல்ல நண்பர்கள் மூலம் பல நன்மைகள் பெறலாம். ஸோ நல்ல நண்பர்கள் கிடைக்கும்போது அவங்கக்கிட்ட உங்களுடைய விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானதை அவங்கக்கிட்டேருந்து கேளுங்க. கண்டிப்பாக அது எல்லாமே நன்மைகளை முடியும். ஸோ மாணவர்கள் இந்த மாதிரியெல்லாம் ஆடி மாதம் செயல்படணும். பெண்களுக்கு கூட தாயார் தாய் வழி உறவினர்களோடு இருந்த மனப்பசப்புகள் குறையும். வீடு மனை வாகனம் யோகம் உங்கள் பேரில் வாங்கிறது நல்ல முறையில் அமையும்.
நெடுநாளாக இந்த விஷயத்தில் இருந்து வந்த சுணுக்க நிலை மாறும். அதாவது ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் அதில் ஒரு சுணுக்க நிலை ஏற்பட்டு அந்த விஷயம் முடியாமல் தள்ளி போயிட்டே இருக்கும். அப்படி இருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு இப்போ நிலை மாறும். ஸோ ஆக மொத்தம் பெண்களுக்கும் ஆடி மாதம் நல்லது நடக்கும். ஆடி மாதம் கடகராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி பல மாற்றங்கள் ஏற்படும். அதில் நட்சத்திர வாரியாக பார்க்கும்போது புனர்பூச 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் நீங்கள் கூறுவதை ஏற்காமல் அவங்க விருப்பப்படி எதையும் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அதை கண்டு கொள்ளாமல் இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி உங்களுக்கு நீங்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கணும், இல்லைன்னா பிரச்சனை உங்களுக்கு வரும். அதே போல் பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களோட அனுசரித்து செல்லுவாங்க. விசேஷ நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு நேரிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க மனவிட்டு பேசணும் என்று உங்களுக்கு இந்த ஆடி மாதம் பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். திறமையாக செயல்பட்டிங்கன்னா காரிய வெற்றி காண்பீங்க. மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடும், மனதைரியமும் கூடும். ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே வந்து கூடக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நட்சத்திர வாரியாகவும் இப்படியெல்லாம் இருக்கும். உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதன்கிழமை தோறும் ஸ்ரீ ஹீரிஹரவர வழிபாடு மேற்கொள்ளணும். இந்த ஸ்ரீ ஹைஹரிவர வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு எல்லா அதிர்ஷ்டமும் ஆடி மாதம் கிடைக்கும். ஆடி மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். ஸோ இந்த வீடியோவை கடகராசிக்காரங்க முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது தாள்களுக்கேற்ப ஆடி மாதம் நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.